பருத்தித்துறை கோரியடி பகுதியில் நேற்று மாலை வீதியால் சென்ற பெண்களை அச்சுறுத்தும் விதமாக செயற்பட்ட இருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை பதில் நீதவான் நீதிமன்ற நீதவான் இன்று உத்தரவிட்டார். வீதியால் சென்ற பெண்களை அச்சுறுத்தும் விதமாகவும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய கூரிய ஆயுதங்களை வைத்திருந்தமை தொடர்பாக இருவரை எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை பதில் நீதவான் நீதிமன்ற நீதவான் பி. சுப்பிரமணியம் இன்று உத்தரவிட்டார். பருத்தித்துறை கோரியடி பகுதியில் நேற்றைய தினம் மாலை வீதியால் சென்ற பெண்கள் யுவதிகளை அச்சுறுத்தும் விதமாக கோஷ்டி ஒன்று ஈடுபட்டிருந்தது. இது தொடர்பாக பருத்தித்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய அங்கு சென்ற போலீசார் குறித்த குழுவை சுற்றி வளைத்து கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்தினர். இதில் சிலர் தப்பியோடியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.